சபரி பீடம் கண்டு சரங்குத்தி ஆடிட ஒரு தாயின் மைந்தர்கள் வந்தோம். சபரி பீடம் என்ற இடத்தில், அந்த இடத்துல சபரி என்ற கிழவி ராமனுக்காக தவம் செய்து, ராமனை பார்க்கணும் ராமனை பார்க்கணும் அவ்வளோதான். ராமனை ஒருவேளை நம்ம பார்த்துட்டா அவனுக்கு எதாவது கொடுக்கணும் இல்லை, ஒவ்வொரு பழத்தை பறித்து பறித்து அதை கடிச்சு பார்ப்பாளாம். கடிச்சு பார்த்தா, ஏய் இந்த ஸ்வீட் இல்லைச்சே, இந்த பழம் வேண்டாம், ஆ இது நல்ல ஸ்வீட்டாக இருக்க, இது ராமனுக்கு வைப்போம் அப்படின்னு சேர்த்து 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 ராமனுக்காக பழத்தை சேர்த்து வச்சாலாம். சபரி எதுக்கு அங்கே சேர்க்கணும் பழத்தை? அவள் எங்கே ராமனை பார்ப்பா? சபரி பீடம் எங்கே இருக்குது? பம்பை தாண்டி இருக்குது. அந்த இடத்துல சபரி தவம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ராமர் வருவான்னு அவளுக்கு ஒரு இன்ட்யூஷன் இருந்தது இல்லை. ராமன் வருவான், ராமனை நான் என் வாழ்க்கையில பார்ப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது இல்லை. அந்த நம்பிக்கை நம்ம பக்தர்களுக்கு வேணும். சபரி உட்காந்துருக்கா, ராமர் வந்துட்டார். இப்படி பார்க்குறான், ஐயோ நீ ராமனை மாதிரியே இருக்கியே. ஆமாம்மா நான் ராமன் தான். ராமருக்கு தெரியாது அவன் சபரின்னு. சபரிக்கு வேணா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம் ராமனை, ராமருக்கு தெரியுமே நான் தான் ராமர். ஐயோ போ, உன்னதாம்மா நான் பார்க்கணும்னு காத்துட்டேன், இந்தாடா நான் உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் சாப்பிட்றியா குடும்பம். ஆஞ்சநேயர் பக்கத்தில் அவன் கடைசியாக சிகிச்சை பண்ணி வச்சிருக்கான், அதெல்லாம் நீ சாப்பிட்டு தொலைக்காத. யார் ஆஞ்சநேயர்? ஏய் பேசாம இருறான். பக்திக்கு உண்மையான மரியாதைங்க ராமர் கொடுத்தது. அந்த பழம் எச்சல் பட்டதா அதெல்லாம் ராமர் பார்க்கல. இப்போ கோபிகைகள் கொடுத்ததை வந்து கிருஷ்ணர் சாப்பிட்டா பாருங்க. அதை மாதிரி கடவுள் கான்செப்டே அதாங்க. நீ ஆசையோடு கொடுத்தா அதை இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்பது சத்தியம்.